அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இது குறித்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். தாழ்வு பகுதியின் காரணமாக தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு மழை வாய்ப்பு தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கு. ஏற்கனவே நம்ம தேதிகள் குறிப்பிட்டிருந்தோம், எந்தெந்த தேதியிலிருந்து எப்பொழுது நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலவே நிறைய மாவட்டங்கள்ல பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறதும் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களில் உருவாகக்கூடிய புயல் சின்னங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா முதல் புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல நவம்பர் இறுதியில உருவாக போகுது. காற்றுடைய வேகத்தன்மையானது மணிக்கு நூத்தி பத்துல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே இந்த சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்போ நமக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளின் காரணமாக கனமழை நமக்கு வந்து ரொம்ப தீவிரமா தான் இருக்க போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்து வரக்கூடிய நாளை மறுநாள் வரைக்கும் மழை வாய்ப்பு தொடர்ந்து இருக்கும். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களுமே மழை இருக்கு. ஆனா சரிசமமான மழை பொழிவு இருக்காது. ஒரு சில இடத்துல மிக கனமழை, ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனமழை, சில இடங்கள்ல வெறும் மிதமான மழை மட்டும் பதிவாயிருக்கும். சில இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாவே தான் இருக்கும், மழைக்கான வாய்ப்பும் இருக்காது. அப்ப எந்தெந்த மாவட்டத்துல மழை வரப்போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல மாவட்டத்தினோட பேரை போட்டு உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தியிருந்தோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு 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 வாட்டி நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் அடுத்தடுத்த தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உறுதியாக உருவாகிரும். ஏன்னா இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த நான்கு நாட்களிலும் தமிழக கடலோர மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழை வாய்ப்பு இருக்கும். இந்த தாழ்வு பகுதி தமிழகத்துல கரையை கடந்து தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஒரு புயல் சின்னமாக வலுப்பெறும். அப்பொழுது தமிழ்நாட்டுல கரையை கடந்து உள் மாவட்டங்கள் வழியாக போனா மட்டும்தான் வேலூர், திருப்பத்தூர் போன்ற உள் மாவட்டங்கள்ல அதிக மழை கிடைக்கும். இல்லை இது ஆந்திரா பகுதிகளுக்கு நோக்கி நகரம் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கடலோர மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்க போகுது. அதனால இது தமிழகத்தில் முழுமையாக கரை கடக்குமா அல்லது தெற்கு ஆந்திராவை நோக்கி நகருமா அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்துல ஒரு சூறாவளி புயல் ஒன்று பொறுத்த வரைக்கும் இந்த மாத இறுதியில உருவாகும். ஆஹ் இரண்டு தாழ்வு பகுதிகள், அதாவது நவம்பர் இருபத்தி ஐந்து வாக்குல ஒன்றும், அதே மாதிரி டிசம்பர் முதல் வாரத்துல ஒன்றும் அடுத்தடுத்த வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகிறோம். அதனாலதான் இதுல நம்ம தேதிகளை குறிப்பிட்டிருக்கோம், நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் ஐந்து வரை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து உருவாகும் தாழ்வு பகுதி புயலாக மாறுவதன் காரணமாக சென்யார் என்று பெயர் வைக்கப்படும். ஏற்கனவே இந்த சென்யார் புயல் அப்படிங்கிறது நமக்கு புதிது கிடையாது. பல முறை நம்ம இந்த சென்யார் புயல் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். இது வந்து அதிகபட்சமாக தமிழகத்திற்கே வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆனாலும் நமக்கு இது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. இது ஒருவேளை தெற்கு ஆந்திராவிற்கு செ செல்லுமா அல்லது நெல்லூர், காக்கிநாடா, மச்சிலிப்பட்டினம் இந்த இடங்களை நோக்கி நகருமா அப்படிங்கிறதையும் படிப்படியா நம்ம சொல்றோம் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும். இந்த நிகழ்வானது நவம்பர் முப்பதுக்குள் முடிவுக்கு வந்த பிறகு மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வங்கக்கடல் பகுதிகளில் மிரட்ட ஆரம்பிக்கும். அதுதான் நம்ம சொல்றோம். ஒரு ஒரு புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் தீவிரமா மிரட்டி கொண்டிருக்கும், மழை வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அது முடிஞ்ச உடனேயே நமக்கு நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள இந்த நிகழ்வு பொறுத்த வரைக்கும் முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வும் தொடர்ந்து வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்த குறைவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை உருவாக ஆரம்பிச்சிடும். இதன் காரணமாக டிசம்பர் முதல் வாரம் வரைக்கும் தமிழகத்தில் தொடர் கனமழையானது நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மழை இதோட நமக்கு விட்டு போறது கிடையாது. நவம்பர் மாதத்துல முதல் இரண்டு வாரங்கள் எப்படி இருந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பகல் நேரங்கள்ல வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதிகாலை நேர பனிப்பொழிவு, இந்த இரண்டு மட்டும்தான் நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் நம்ம பார்த்தோம். இது வந்து மழைக்காலம் போல தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆகவே இந்த நவம்பர் கடைசி இரண்டு பகுதி, அதாவது கடைசி இரண்டு வாரங்கள் இப்ப இருக்கக்கூடிய நாட்கள்ல அப்படியே அதற்கு மாறா இருக்க போது அப்படியே மழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நமக்கு வந்து கொட்டி தீர்க்கும். ஏற்கனவே நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை இது போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்கள்ல பரவலாக மழை பெய்யவும் ஆரம்பிச்சிருக்கு. சில இடங்கள்ல கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவானதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நேரங்களிலும் மற்ற மாவட்டங்கள் மழை இன்னும் சரிவர பெய்யாத பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு சொல்லி மழை எங்கெல்லாம் நமக்கு நேற்றைய தினங்கள்ல சரிவர பெய்யாம இருந்ததோ இன்றைக்கு நமக்கு பரவலாக கனமழையானது தீவிரமாக ஆரம்பிக்கும். அதனால எல்லா கடலோர பகுதிகளுக்குமே மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால சற்று பொறுமையாக இருக்கணும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழையானது கண்டிப்பா பதிவாகும். இதன் காரணமாக நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. தென் தமிழகத்துல எத்தனை நாட்கள் மழை நீடிக்கும் அப்படிங்கறத கேட்டிருந்தீங்க. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி ஐந்து வரைக்கும் தான் மழையானது தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அஹ் குறிப்பா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் தமிழகத்துல நவம்பர் இருபத்தி ஐந்து வரை விட்டு விட்டு பரவலாக கனமழை வந்து தீவிரமாக இருக்கும். அதன் பிறகு மழை இருக்காது. அஹ் தென் மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தி ஆறுல இருந்து வெயில், நல்ல வெயில் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. இருபத்தி ஐந்து வரைக்கும் தான் மழை இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு நல்ல வெயில் பொறுத்த வரைக்கும் இந்த மாத இறு-, இறுதியில இருக்க போகுது. ஆனா அதே மாதிரியே வட தமிழ்நாட்டிலும் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. நவம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் நமக்கு மழையும் நமக்கு வந்து தீவிரமாக மிரட்ட ஆரம்பிக்க போகுது. வட தமிழ்நாட்டினுடைய கடலோர ப-, பகுதிகள் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய வட தமிழகம் மற்றும் டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய இடங்களிலும் அதிக மழை பொழிவு நவம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். தென் தமிழகத்துல மட்டும்தான், மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை மட்டும்தான் இருபத்தி ஐந்து வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் நவம்பர் இருபத்தி ஐந்துல இருந்து டிசம்பர் பத்து வரைக்கும் அதிக மழை பொழிவு மற்றும் புயல் சின்னங்கள் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தமிழகத்துல முழுமையா அந்த தாழ்வு பகுதி மட்டும் கரையை கடந்துச்சு அப்படின்னா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கண்டிப்பாக பயன்பெறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் நேற்று தினங்கள்ல எங்கெல்லாம் மிக கனமழை பெய்யும், எங்கெல்லாம் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். கன முதல் மிக கனமழை கடலோர மாவட்டத்துல உறுதியாக இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. கடலோர மற்றும் கடலொட்டிய இடங்கள்ல கன முதல் மிக கனமழையானது நிச்சயமாக பதிவாக தான் போகுது.
அஹ் குறிப்பா எல்லா கடலோர மாவட்டங்களிலும் நூறு சதவீதம் மழை பொழிவு இருக்கும். அதே போல மேற்கு தொடர்ச்சியில மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. தேனி, தென்காசி, நீலகிரி, கோவை மாவட்டங்கள்ல மழை வருமானு. இந்த இடங்கள் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பெரிதளவுல மழை தீவிரம் இருக்க போறது கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். சில இடங்கள்ல நமக்கு லேசான அல்லது மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரிதளவுல கனமழை அப்படிங்கிறது எதுவும் இல்லை. ஆகவே நமக்கு எல்லாமே வட தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதி மற்றும் தென் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் தான் இந்த மழை பொழிவுங்கிறது கணிசமாக அதிகரிக்க போகுது. நேரம் ஆக ஆக நமக்கு மழையினுடைய தீவிரமும் நாட்களிலும் அடுத்து வரும் நாட்களிலும் மழை பொழிவும் சற்றே தீவிரம் அடையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்ந்து நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்களில் நம்ம பார்த்தோம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதே மாதிரி இன்றைக்குமே கூட நமக்கு வந்து அதிகாலை நேரங்களில் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் கடலோரத்துல ரொம்பவே தீவிரமாக இருக்கும். விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு தான் மழை பொழிவும் கடலோர மாவட்டத்திலையும் பதிவாகிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பா தென் மாவட்டங்களிலும் தொடர்ந்து கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும். அதாவது சென்டிமீட்டர்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நிச்சயம் பதிவாகும். சென்னையில வந்து பொறுத்த வரைக்கும் மழை சற்று தாமதமாக ஆரம்பிச்சாலுமே கூட வலுவான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க போகுது. ஆகவே தொடர்ந்து நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நீங்க வானிலை அறிக்கை கேட்கும் போதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எத்தனை புயல் சின்னங்கள் உருவாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் நவம்பர் இருபத்தஞ்சுல இருந்து டிசம்பர் ஐந்து வர்றதுக்குள்ளேயே இரண்டு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல அடுத்தடுத்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு வானிலை அறிக்கை இன்னும் நம்ம வந்து இந்த புயல் சின்னங்களை பத்தி இன்னும் மிக தெளிவாக விரிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.